இப்போ எல்லாருக்கும் இருக்கக்கூடிய ஒரு சந்தேகம் என்ன அப்படின்னா, ஃபெலிக்ஸ் அவர்களுக்கு இந்த முறை பெயில் கொடுப்பாங்களா மாட்டாங்களா அப்படின்னா, இன்னைக்கு இந்த தெருவில் இந்த கொள்ளை, அந்த தெருவில் ஒருத்தனை வெட்டிட்டாங்க, அங்கே ஒருத்தன் கஞ்சா எடுத்துக்கிட்டு போகும்போது போலீஸ் பிடிச்சிட்டாங்க, ஒருத்தன் கஞ்சா போதையில ஒருத்தனை கத்தியால குத்திட்டான், ஆணவ படுகொலை, ஜாதி படுகொலை அப்படின்னு சொல்லிட்டு நம்ம கோயம்புத்தூர்ல நடக்கிறது, அதுவும் நம்ம தமிழ்நாட்டுல நடக்கிறது, அதுவும் திமுகவுடைய ஃபங்க்ஷன் நடந்த அன்னைக்கு இது போன்ற சம்பவம் நடக்குது அப்படின்னா, இதுல எல்லாருமே வந்து என்ன பாக்குறானுங்கன்னா திமுக காரங்களை வந்து அப்படியே லைட்டா திரும்பி பாக்குறானுங்க. பொதுவாகவே ஆளுங்கட்சியை எதிர்த்து சமூக வலைத்தளங்களில் வந்து ஒருத்தங்க எழுதுறாங்க பேசுறாங்க அப்படின்னாவே இந்த ஆளும் அரசாங்கம் வந்து அவங்கள முடக்கணும் அப்படின்றதுல மிக தீவிரமாக மும்முரமாக இருக்கிறாங்க. கஸ்டோடியல் டெத் அப்படின்றது வந்து அதிமுக ஆட்சி காலத்தில் அதிகமா இருந்தது அல்லது திமுக ஆட்சி காலத்தில் அதிகமா இருக்கா? அனைவருக்கும் வணக்கம். நம்ம அண்ணன் ஃபெலிக்ஸ் அவர்கள் Savukku Shankar அவர்கள் வழக்குல அவரும் வந்து ஒன் ஆஃப் the ஒரு அக்யூஸ்டா வந்து கைது செய்யப்பட்டார். தற்போது அவர் சிறையில் இருக்கிறார். ஃபெலிக்ஸுக்கு வந்து பெயில் ஆயிடுச்சா ஆகலையா அப்படின்னு சொல்லிட்டு இன்னும் பலருக்கு ஒரு சந்தேகம் இருக்கிறது. ஆனால் ஃபெலிக்ஸ் அவர்களுடைய வழக்கு நீதிமன்றத்தில் விசாரணைக்கு வந்திருக்கு. மெட்ராஸ் ஹைகோர்ட்ல வழக்கை விசாரித்த நீதிபதி அவர்களின் பெயர் ஜஸ்டிஸ் தமிழ் செல்வி அவர்கள். இவங்க தான் வந்து பெயில் பெட்டிஷனை வந்து விசாரிச்சிருக்கிறாங்க. இதுல வந்து ஃபெலிக்ஸ் தரப்புல இருந்து அவங்க ஒரு சில விஷயத்தெல்லாம் வந்து கோட் பண்ணி இந்த மாதிரி ஒரு ஜஸ்ட் வந்து இன்டர்வியூ தான் எடுத்தாரு, இன்டர்வியூ எடுத்ததுக்கே ஒரு மேல வந்து வழக்கு போட்டிருக்கிறாங்க அப்படின்ற மாதிரி ஒரு சில பாயிண்ட்ஸ்ல இவங்க அடுக்கடுக்கா வந்து வச்சிருக்கிறாங்க. Savukku Shankar பேசியது தவறு, அதற்கு Savukku Shankar மீது தான் வந்து நடவடிக்கை எடுக்கணும், ஃபெலிக்ஸ் மீது வந்து நடவடிக்கை எடுத்திருக்க கூடாது, இதெல்லாமே வந்து ஃப்ரீடம் ஆஃப் ஸ்பீச்ல வருது, இவர் வந்து ஒரு ஜேர்னலிஸ்ட் அப்படின்ற மாதிரிலாம் ஒரு சில வாதங்களை இவங்க எடுத்து வச்சிருக்கிறாங்க. இந்த வாதங்களை அனைத்தும் கேட்ட நீதிபதி அவர்கள் என்ன உத்தரவு போட்டிருக்காங்க அப்படின்னா, ஜூன் இருபத்தி நான்காம் தேதி வரைக்கும் கோயம்புத்தூர் சைபர் கிரைம் காவல்துறையினருக்கு வந்து அவகாசம் கொடுத்திருக்கிறாங்க. இவங்களுடைய பெயில் பெட்டிஷன் இது, அதுக்கான ரிப்ளை வந்து நீங்க ஃபைல் பண்ணுங்க அப்படின்னு சொல்லிட்டு. இப்போ எல்லாருக்கும் இருக்கக்கூடிய ஒரு சந்தேகம் என்ன அப்படின்னா, ஃபெலிக்ஸ் அவர்களுக்கு இந்த முறை பெயில் கொடுப்பாங்களா மாட்டாங்களா அப்படின்னா, நிச்சயம் பெயில் கிடைக்கும். ஏன்னா அவர் உள்ள போய் கிட்டத்தட்ட ஒரு ஒரு மாசம் ஆக போகுது. இன்னும் அந்த ஒரு கேஸ்ல வந்து சார்ஜ் ஷீட் இன்னும் ஃபைல் பண்ணதா வந்து எந்த ஒரு தகவலும் வரல. அதனால கண்டிப்பா ஃபெலிக்ஸ் அவர்களுக்கு வந்து பெயில் கிடைக்க வாய்ப்பு இருக்கு. ரெண்டாவது, அவர் ஒரு ஊடகவியலாளர், ஒருத்தங்களை வந்து பேட்டி தான் எடுத்திருக்கிறாரு. பேட்டி எடுத்தது தவறு தான். ஆனா வந்து அதுக்கு ஒரு அபிடவிட் ஒன்று ஃபைல் பண்ண சொல்லுவாங்க. இதுக்கப்புறம் இந்த மாதிரிலாம் எதுவும் பண்ண மாட்டேன், இதுக்கப்புறம் நான் திருந்தி வாழுவேன், பிறர் மனம் வருந்தும்படி வாழ மாட்டேன் அப்படின்ற மாதிரிலாம் வந்து ஒரு அஃபிடவிட் ஃபைல் பண்ண சொல்லுவாங்க. அதெல்லாம் வந்து ஒரு சரியான முறையில் வந்து ஃபைல் பண்ணாரு, அப்பாலஜி மன்னிப்பு கேட்டார் அப்படின்னா நிச்சயமா அவரை வந்து பிணையில விடுதலை பண்ணுவதற்கான சாத்தியக்கூறுகளும் வாய்ப்புகளும் அதிகமாகவே இருக்கிறது. சரி, இப்போ அப்படியே வந்து நம்ம தமிழகத்தில் சட்ட ஒழுங்கு நிலை எப்படி இருக்கு அப்படின்றத பார்ப்போம். சட்ட ஒழுங்கு சீர்கேடு அப்படின்றது தமிழகத்துல நடக்குதா? தினமும் வந்து சட்ட ஒழுங்கு வந்து கெட்டு போயிட்டே வருதா அப்படின்னா நிச்சயம் வந்து சட்ட ஒழுங்கு வந்து ஒரு மிக மோசமான ஒரு நிலைக்கு தமிழகத்துல தினமும் வந்து போய்கொண்டேதான் இருக்கிறது. இதற்கு பல உதாரணங்கள் இருக்கு. தினமும் ஒரு ஒரு இன்சிடென்ட் டெய்லி காலையில் நீங்க எழுந்து பேப்பரை பார்த்த உடனே என்ன இருக்கும் அப்படின்னா, இன்னைக்கு இந்த தெருவுல இந்த கொள்ளை, அந்த தெருவுல ஒருத்தனை வெட்டிட்டாங்க, அங்க ஒருத்தன் கஞ்சா எடுத்துக்கிட்டு போகும்போது போலீஸ் பிடிச்சிட்டாங்க, ஒருத்தன் கஞ்சா போதையில ஒருத்தனை கத்தியால குத்திட்டான், ஆணவ படுகொலை, ஜாதி படுகொலை அப்படின்னு சொல்லிட்டு தினமும் செய்தித்தாள்கள்ல வந்து பல விஷயங்கள் வந்துகிட்டே தான் இருக்கு. இதற்கு நேற்று வந்து ஒரு சம்பவம் ஒன்று நடந்திருக்கு. என்ன அப்படின்னா, யூனிஃபார்ம்ல இருந்த ஒரு பெண் காவலரை பட்ட பகல்ல அவங்க டியூட்டி முடிச்சுட்டு வீட்டுக்கு போகும்போது வெட்டி இருக்கிறாங்க நம்ம தமிழ்நாட்டுல. இது எங்கேயுமே நடக்கல, காஞ்சிபுரத்துல வந்து நடந்திருக்கு. அது என்ன அப்படின்றத இப்ப நம்ம முழுசா பார்ப்போம். பெண் காவலர் ஒருவருக்கு வந்து அரிவாள் வெட்டு, அதுக்கு வந்து என்ன காரணம் அப்படின்னு சொல்றாங்கன்னா, குடும்ப தகராறு, ஹஸ்பண்ட் ஒய்ஃப்குள்ள இருக்கக்கூடிய பிரச்சனை, அதனால ஹஸ்பண்ட் வந்து இந்த அம்மா டியூட்டி முடிச்சுட்டு போகும்போது வெட்டிட்டாங்க அப்படின்னு சொல்லிட்டு சொல்றாங்க. பெண் காவலர் அவர்களுடைய பெயர் என்ன அப்படின்னா டில்லி ராணி. இதுதான் வந்து அவங்களுடைய பெயரு. குடும்ப தகராறுல வந்து கணவர் வெட்டிட்டாரு அப்படின்றது ஒரு பக்கம் இருந்தாலும் அது வந்து தவறு, அவர் பண்ணது. அதற்கான நடவடிக்கையை வந்து அரசாங்கம் மிக கடுமையாக எடுக்க வேண்டும். ஏன் அப்படின்னா வெட்டப்பட்டது அப்படின்றது வந்து வெட்டப்பட்டது அப்படின்றத விட வெட்டு வாங்கியது யார் அப்படின்னா யூனிஃபார்ம்ல இருந்த ஒரு பெண் காவலர். இதை வந்து யாருமே வந்து மறக்க கூடாது. பட்ட பகல்ல போலீஸ் யூனிஃபார்ம் போட்டுட்டு நடந்து போற ஒரு பெண்ணுக்கே வந்து இது போன்ற ஒரு கொடுமை நடக்குது அப்படின்னா மக்களுடைய சாமானிய மக்களின் நிலை எல்லாமே வந்து என்ன அப்படின்றதுதான் வந்து ஒரு கேள்விக்குறியாவே வந்து இருக்கு. சரி, இதுதான் வந்து முதல் சம்பவமா? இதுக்கு வந்து இப்ப தமிழக அரசு வந்து என்ன நடவடிக்கை எடுத்திருக்காங்க அப்படின்னா, நிச்சயம் வெட்டினதுக்கு சம்பந்தப்பட்ட அந்த நபரை வந்து கைது பண்ணுவாங்க, உள்ள ஜெயில புடிச்சு போடுவாங்க, அந்த நபரும் பெயில்ல வருவாரு. இதுதான் வந்து ஒரு சைக்கிளான ஒரு ரொட்டேஷனாவே போயிட்டு இருக்கே தவிர இது போன்ற ஒரு நிலைக்கு முற்றுப்புள்ளி வைக்கும் விதமாக வேற என்ன சொல்யூஷன் இருக்கு? ஏன் அரசாங்கம் வந்து இன்னும் கடுமையாக நடவடிக்கை எடுக்க கூடாது? தினமும் பாத்தீங்கன்னா பேப்பர்ல பார்க்கலாம், இந்த ஊர்ல கஞ்சா விற்கிறானுங்க, கஞ்சா வித்து அதுல பிரச்சனை, அதுல கத்தி கொடுத்து ஆயிடுச்சு அப்படின்னு சொல்லிட்டு. இன்னொரு இடத்துல பாத்தீங்கன்னா ஜாதி ஆணவ படுகொலைகள் இன்னுமே நடந்துட்டு தான் இருக்கு தமிழ்நாட்டுல. அவனுங்களாம் வந்து இன்னும் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபது எண்பது அந்த காலகட்டத்திலேயே வாழ்ந்துட்டு இருக்கிறாங்க. இன்னும் அவனுங்களாம் அப்கிரேட் ஆகி ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலுக்கே வரல. இது போன்ற சம்பவங்கள்லாம் இன்னும் தினமும் அரங்கேறி கொண்டுதான் இருக்கு நம்ம தமிழ்நாட்டுல. சரி, இப்போ இது வந்து சட்ட ஒழுங்கு சீர்கேடு நிலையா அப்படின்னா திமுகவுடைய ஒரு மிக பிரமாண்டமான ஒரு கூட்டம் கோயம்புத்தூர்ல வந்து ஒரு ரெண்டு நாள் முன்பு நடந்தது. அந்த கூட்டம் நடந்த அன்னைக்கு நைட்டே என்ன ஒரு விஷயம் நடந்திருக்கு அப்படின்னா, கோயம்புத்தூர்ல இருந்து பாலக்காடு போற வழியில ஒருத்தர் கார்ல ஓட்டிக்கிட்டு போயிட்டு இருந்திருக்கிறார். திடீர்னு பாத்தீங்கன்னா ஒரு இன்னோவா கார்ல ஒருத்தவங்க வந்து அப்படியே ஓவர்டேக் பண்ணி அப்படியே அந்த காரை கிராஸ் பண்ணி நிறுத்துவாங்க. உள்ள இருந்து யார் இறங்குவாங்க அப்படின்னா முகமூடி கொள்ளையர்கள் இறங்கி அவங்க கையில இருக்கக்கூடிய கத்தி சுத்தியல் எல்லாமே எடுத்து அந்த காரை வந்து உடைப்பாங்க. இது போன்ற சம்பவங்கள்லாம் தமிழ்நாட்டில் நடக்கிறது ரொம்ப புதுசா இருக்கு. ஏன்னா நான்லாம் வந்து இது வட மாநிலத்துல நடந்ததெல்லாம் படிச்சிருக்கிறேன், நிறைய நியூஸ்லயும் பார்த்திருக்கிறேன், நிறைய ஆர்டிகலும் படிச்சிருக்கிறேன். வட மாநிலத்துல என்ன ஆகும் அப்படின்னா, போகும்போதே வந்து திடீர்னு முகமூடி கொள்ளையர்கள் இருப்பாங்க. இந்த ரோட்டு வழியா போகும்போது வந்து நீங்க பார்த்து தான் ஓட்டணும் வண்டியை, திடீர்னு யாராவது வந்து உங்க வண்டியை ஸ்டாப் பண்ணா கூட நீங்க நிறுத்தக்கூடாது, அந்த இடத்துல இருந்து நீங்க தப்பிச்சு தான் போகணும் அப்படின்ற மாதிரி பல ஆர்டிக்கல் இது போன்ற பல சம்பவங்கள் வட மாநிலத்துல நடந்தது எல்லாமே வந்து நான் பார்த்திருக்கிறேன். ஆனா நம்ம கோயம்புத்தூர்ல நடக்கிறது, அதுவும் நம்ம தமிழ்நாட்டுல நடக்கிறது, அதுவும் திமுகவுடைய ஃபங்க்ஷன் நடந்த அன்னைக்கு இது போன்ற சம்பவம் நடக்குது அப்படின்னா இதுல எல்லாருமே வந்து என்ன பாக்குறானுங்கன்னா திமுக காரங்களை வந்து அப்படியே லைட்டா திரும்பி பாக்குறானுங்க. என்னடா நீங்க மீட்டிங் போட்ட அன்னைக்கு இந்த மாதிரி சம்பவம் நடந்திருக்கு அப்படின்னு என்னமோ அவங்க பண்ண மாதிரி அவங்க சந்தேகமா பாக்குறானுங்க. இது போன்ற ஒரு சம்பவம் நம்ம கோயம்புத்தூர்லயே அரங்கேறி இருக்கு. சரி, இப்போ நேத்து நடந்த இந்த ஒரு சம்பவத்துக்கு இந்த பெண் காவலரை வந்து வெட்டினாங்கல்ல, இதுக்கு யார் யார் என்னென்ன நடவடிக்கை எடுத்திருக்கிறார்கள் அப்படின்னா பல அரசியல் கட்சி தலைவர்கள் கண்டன குரல் வந்து எழுப்பி இருக்கிறாங்க. இது அவங்க வழக்கமா பண்றதுதான். பொதுவா ஆளுங்கட்சி, இப்போ உதாரணத்துக்கு இன்னைக்கு திமுக ஆளுங்கட்சியா இருக்கு, நாளைக்கு இவங்க வந்து எதிர்கட்சியா போயிடுறாங்கன்னு வைங்களேன். ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறு தேர்தலுக்கு அப்புறம் அதிமுக செய்யக்கூடிய தவறுகள் எல்லாம் வந்து இவங்க சுட்டி காட்டி இவங்க டெய்லி ஒரு அறிக்கை வெளியிடுவாங்க. இப்போ வந்து அதிமுக எதிர்கட்சி, அப்ப அதிமுக இப்ப என்ன பண்ணுவாங்க, திமுக உடைய ஆட்சி காலத்துல என்னென்னலாம் வந்து ஆஹ் சமூக சீர்கேடு இது போன்ற சம்பவங்கள்லாம் நடக்குதோ இவங்க டெய்லி வந்து ஒரு அறிக்கை விடுவாங்க. இதுல ஐயா எடப்பாடி அவர்கள் நேத்து இந்த விஷயத்தை பத்தி என்ன சொல்லியிருக்கிறார் அப்படின்னா, காஞ்சிபுரம் மாவட்டம் விஷ்ணு காஞ்சி காவல் நிலையத்தை சேர்ந்த பெண் காவலர் டில்லி ராணி என்பவர் பட்டப்பகலில் சீருடையில் இருந்த போதே அரிவாளால் வெட்டப்பட்ட சம்பவம் அதிர்ச்சி அளிக்கிறது. தனிப்பட்ட விரோதத்தால் கணவரை வெட்டியுள்ளதாக செய்திகள் வந்தாலும் உண்மை காரணம் என்னவென்பதை காவல்துறை தீர விசாரித்து தொடர்புள்ளோரை உடனடியாக கைது செய்து கடும் சட்ட நடவடிக்கை மேற்கொள்ள வேண்டும். காரணம் எதுவாக இருப்பினும் சீருடையில் உள்ள ஒரு காவலரை பட்ட பகலில் அரிவாளால் தாக்கப்படுவது சட்ட ஒழுங்கு சீர்கேட்டின் புதிய உச்சம். இதற்கு காவல்துறையை தன் கட்டுப்பாட்டில் வைத்திருப்பதாக சொல்லும் திரு mk stalin அவர்கள் வெட்கி தலைகுனிய வேண்டும். தான் சிறப்பாக சட்ட ஒழுங்கை காத்து வருவதாக கூறி வரும் விடியா திமுக அரசின் முதல்வர் இனியாவது அந்த மாய உலகில் இருந்து வெளிவந்து சட்ட ஒழுங்கை பேணி காப்பதற்கான நடவடிக்கைகளை மேற்கொள்ள வலியுறுத்துகிறேன் அப்படின்னு சொல்லிட்டு ஐயா எடப்பாடி அவர்கள் ஒரு விஷயத்த சொல்லியிருக்கிறாரு. இதே ஐயா எடப்பாடி அவர்கள் நேற்று இன்னொரு பதிவும் போட்டிருக்கிறாரு. அது என்ன அப்படின்னா, இந்த மணல் கடத்தலை பத்தி அதுல போட்டிருப்பாரு. அதையும் நம்ம இப்ப விரிவா பார்ப்போம். திமுக ஆட்சி வந்தாலே மணல் கடத்தல், கிராவல் மண் போன்ற கனிம வளங்கள் கடத்தல், மரம் வெட்டுதல் போன்ற பொது சொத்துக்கள் களவாடப்படுவது வாடிக்கையான ஒன்றுதான். தமிழகத்தில் மணல் கடத்துபவர்கள் பற்றி துப்பு கொடுப்பவர்களையும் மணல் கடத்தலை தடுக்கும் வருவாய் மற்றும் காவல்துறையினர் மீது கொலைவெறி தாக்குதல் நடத்துவது வாடிக்கையான ஒன்றாகிவிட்டது. ஏற்கனவே ஏப்ரல் இரண்டாயிரத்தி இருபத்தி மூணில் தூத்துக்குடி மாவட்டம் முறப்பநாடு கிராம நிர்வாக அலுவலர் லூர்த் பிரான்சிஸ் வெட்டி கொல்லப்பட்டார். தூத்துக்குடியில் வட்டார போக்குவரத்து அலுவலரை ஆளும் கட்சி நிர்வாக ஒருமையில் பேசி கொலை மிரட்டல் விடுத்த சம்பவம் சமூக வலைதளங்களில் பேசும் பொருளாகியது. தமிழகம் முழுவதும் இதுபோல் பல்வேறு சம்பவங்கள் நடைபெறுவதும் இந்த ஆட்சியாளர்கள் எந்த நடவடிக்கையும் எடுக்காமல் கை கட்டி வேடிக்கை பார்ப்பது வெட்கக்கேடானது. இதன் உச்சமாக இரு தினங்களுக்கு முன்பு புதுக்கோட்டை இலுப்பூரில் மணல் கடத்தலை தடுக்க முயன்ற கோட்டாட்சியரை லாரி ஏற்றி கொல்ல முயன்ற கொடுமை அரங்கேறியுள்ளது. இதை தடுக்கவோ குற்றவாளிகளை பிடிக்கவோ நடவடிக்கை எடுக்காத விடியா திமுக அரசு இது போன்ற செய்திகளை மக்கள் வெளிச்சத்திற்கு வராதபடி தடுப்பதில் முனைப்பு காட்டுவது கடும் கண்டனத்துக்குரியது. மணல் கடத்தல்ல வந்து ஈடுபடுபவர்களை பத்தி இதுல பேசியிருக்கிறாப்புல. அதிலும் குறிப்பா வந்து போன வருஷம் உங்க எல்லாருக்குமே தெரிஞ்சிருக்கும், தூத்துக்குடி பக்கத்துல வந்து ஒரு விஏஓ ஒருத்தரை வந்து அவர் தட்டி கேட்க போயிருப்பாரு. ஏங்க இங்க வந்து மணல் எடுக்கிறீங்க அப்படின்னு கேட்க போனதுக்கு அவரை வந்து வெட்டியே போட்டாங்க. அந்த அளவுக்கு வந்து மணல் கடத்தல் அப்படின்றது வந்து நாளுக்கு நாள் மிகவும் தீவிரமாயிடுச்சு. ரெண்டாவது வந்து இந்த விஷயத்தை பத்தி யார் பேசினாவும் அவங்கள தான் அடக்கணும்னு பாக்குறாங்க இந்த திமுக அரசாங்கம் அப்படின்னு சொல்றாரு. அது வந்து உண்மைதான். ஏன் அப்படின்னா பொதுவாகவே ஆளுங்கட்சியை எதிர்த்து சமூக வலைத்தளங்களில் வந்து ஒருத்தங்க எழுதுறாங்க பேசுறாங்க அப்படின்னாவே இந்த ஆளும் அரசாங்கம் வந்து அவங்கள முடக்கணும் அப்படின்றதுல மிக தீவிரமாக மும்முரமாக இருக்கிறாங்க. இப்போ நானே வந்து திமுக அரசு வந்து சூப்பரா வந்து ஆட்சி நிர்வாகத்தை வந்து நடத்துறாங்க, உண்மையா ஒரு சில விஷயம்லாம் வந்து நல்லா பண்ணிட்டு இருக்கிறாங்க. ஆனா இது போன்ற ஒரு சட்ட ஒழுங்கு சீர்கேடு இதுவும் வந்து ஒரு ஆட்சிக்கு வந்து மிகவும் முக்கியம். நிறைய நல்ல ஸ்கீம்ஸ்ல எடுத்துட்டு வந்திருக்கிறாங்க, நான் புதுசு புதுசா நிறைய ஸ்கீம்ஸ் இம்ப்ளிமெண்ட்டும் பண்ணி இருக்கிறாங்க. இது எல்லாமே நல்ல விஷயம் தான். ஆனா சட்ட ஒழுங்கு சீர்கேடு அப்படின்றது வந்து நம்ம நாட்டுடைய மிக முக்கியமான ஒரு பகுதி. மக்கள் எல்லாருமே இந்த நாட்டுல நல்லா இருக்காங்களா இல்லையா அப்படின்றதற்கு ஒரு உதாரணமே இந்த ஒரு சட்ட ஒழுங்கு தான். நீங்க யோசிச்சு பாருங்க, ஒரு அம்மா நேத்து டியூட்டி முடிச்சுட்டு அவங்க வீட்டுக்கு நடந்து போறாங்க, அதுவும் பெண் காவலர் யூனிஃபார்ம்ல போறாங்க. திடீர்னு ஒருத்தன் வந்து வெட்டிட்டு போறான் அப்படின்னா இந்த ஒரு சம்பவம் எப்படி இருக்கு? நாளைக்கு இது வந்து எல்லா இடத்துலயுமே இது நடக்கும். ஒரு யூனிஃபார்ம்ல இருக்கக்கூடிய ஒரு பெண் காவலருக்கே இந்த ஒரு அவல நிலை என்றால் சாமானிய மக்கள் ஆகிய நமக்கு எந்த நிலை அப்படின்றதுதான் வந்து இங்க ஒரு பெரிய ஒரு கேள்விக்குறியாவே வருது. சரி, இது வந்து ஒரு சம்பவம் கிடையாது, ரெண்டு சம்பவம் கிடையாது. இப்போ நம்ம பார்த்தது வந்து வெறும் பப்ளிக்ல நடக்கக்கூடிய விஷயங்கள் தான். இது இல்லாம கஸ்டோடியல் டெத்துன்னு சொல்லிட்டு ஒரு விஷயங்கள் வந்து மாசம் மாசம் நடந்துட்டு தான் இருக்கு. இன்னுமே பாத்தீங்கன்னா கஸ்டோடியல் டெத் அப்படின்ற ஒரு விஷயம் எல்லாமே வந்து தினம் தினம் அரங்கேறி கொண்டுதான் இருக்கு. அதாவது தினம் தினம் அரங்கேறி கொண்டிருக்கிறது அப்படின்றத விட தினமும் ஒருத்தங்களை வந்து என்கொயரி கூட்டு போறாங்க, என்கொயரின்ற பேர்ல வந்து அடிக்கிறாங்க, சித்திரவதை பண்றாங்க. அதுல ஒரு சிலர் வந்து வீட்டுக்கு போயிடுறாங்க, இதுல ஒன்னு ரெண்டு பேர் வந்து இறந்துடுறாங்க. அந்த இறந்து போற விஷயம் தான் வந்து நமக்கு வந்து பிளாஷ் ஆகுது எல்லா இடத்துலயுமே தவிர மத்தபடி இந்த கஸ்டோடியல் டெத் அப்படின்றது வந்து அதிமுக ஆட்சி காலத்துல அதிகமா இருந்ததா அல்லது திமுக ஆட்சி காலத்துல அதிகமா இருக்கா அப்படின்னா நிச்சயம் திமுக உடைய ஆட்சி காலத்துல தான் இந்த ஒரு கஸ்டோடியல் டெத் அப்படின்றது வந்து மிக அதிகமாக இருக்கிறது. ஏங்க, ஒருத்தனை வந்து போலீஸ் ஸ்டேஷனுக்கு ஒரு விசாரணை கூப்பிடுறாங்க. போன உடனே அவன் விசாரணை முடிச்சுட்டு வீட்டுக்கு வந்து படுக்கிறான், அவன் இறந்துடுறான். என்ன விஷயம் அப்படின்னா அதுக்கு அடுத்த நாள் வந்து போஸ்ட்மார்ட்டம் பண்ணும் போது தான் தெரியுது இவனை அடிச்சு சித்திரவதை பண்ணி இருக்கிறாங்க அப்படின்னு சொல்லிட்டு. இது எல்லாமே சட்ட ஒழுங்கு சீர்கேடு நிலை தான். இது போன்ற ஒரு நிலை எல்லாத்தையுமே வந்து இந்த ஆளும் அரசாங்கம் திருத்தி கொண்டால் அவங்களுடைய ஆட்சிக்கு இன்னும் மிகவும் நல்லது அப்படின்றதுதான் வந்து என்னுடைய கருத்து. மேலும் பார்ப்போம் வரக்கூடிய நாட்கள்ல அடுத்தடுத்து என்ன நடக்க போகிறது தமிழகத்துல அப்படின்றது. நன்றி, வணக்கம்.